Welcome to Chandru Maths. Central Council for Research in Ayurvedic Sciences, அதாவது ஷார்ட்டாக C C R A S அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய various group A, group B, group C போஸ்ட்டுக்கு டோட்டலாக முந்நூற்றி எண்பத்தொம்போது வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் முன்னாலேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் டேட்டும் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. பட் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுற டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த போஸ்ட்டை பற்றின அவேர்னஸ் அதிகமாக இல்லை, நிறைய பேர் அப்ளை பண்ணலை. அதனால தான் வந்து இவங்க அப்ளை பண்ணுற டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இதுக்கு இதில் வந்து ஒரு முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதில் நூற்றி எண்பது போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக முந்நூற்றி எண்பத்தொம்போது வேகன்சி. அதில் நூற்றி எண்பது வேகன்சிக்கு வந்து ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணலாம். இந்த நூற்றி எண்பது வேகன்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சியில் இருக்கக்கூடிய அதே சிலபஸ் தான். இதில் வந்து L D C, U D C, assistant, M T S, Steno, driver அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் எல்லாமே இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கு வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம், பிடபிள்யூ கேண்டிடேட்டும் அப்ளை பண்ணலாம். இதில் சென்னையிலே உங்களுக்கு வந்து போஸ்டிங்கும் போடுவாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் படிக்க வேண்டாம். நீங்கள் கண்டிப்பாக எஸ்எஸ்சி ஆஸ்பிரண்டாவோ ரயில்வே ஆஸ்பிரண்டாவோ இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். உங்களால் செலெக்ஷன் ஆகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஈவன் நீங்கள் எஸ்எஸ்சி எக்ஸாமில் கூட செலெக்ஷன் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ண மாட்டாங்க இந்த வேகன்சிக்கு. ஓகே, ஏன்னா இதுக்கு அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை, நிறைய பேருக்கு தெரியாது. அப்படின்னால இதில் கம்மியான பேர் தான் அப்ளை பண்ணுவாங்க, காம்படிஷன் கம்மியாக தான் இருக்கும். சென்னையில் தான் போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னால கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, கண்டிப்பாக இதில் நீங்கள் செலெக்ஷன் ஆகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. இந்த நூற்றி எண்பது போஸ்ட்டில் வந்து இந்தந்த போஸ்ட் எல்லாமே இருக்குது. நூற்றி எண்பது வேகன்சியில் இந்த ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமான எலிஜிபிலிட்டி என்ன, அதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் அண்டரில் வரக்கூடிய ஒரு அட்டானமஸ் பாடி. இவங்களுக்கு வந்து ஒரு முப்பது இன்ஸ்டியூட் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குது. அது எந்தெந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு தமிழ்நாட்டில் அப்படி இல்லைன்னா சதர்ன் ஸ்டேட்ஸில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ சென்னையில் ரெண்டு இடத்துல வந்து இவங்களோட இன்ஸ்டியூட் இருக்குது. ஓகே, அடுத்து அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், விஜயவாடாலையும் இருக்குது. அடுத்து வந்து திருவனந்தபுரம், திருச்சூரில் இருக்குது. அடுத்து பெங்களூர்லையும் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் இதை செலெக்ஷன் ஆனீங்க அப்படின்னா உங்களோட பர்மனன்ட் அட்ரஸ் எங்கே இருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க. ஓகே, உங்களோட ஹோம் ஸ்டேட்டில் தான் வந்து போஸ்டிங் போடுவாங்க. ஹோம் ஸ்டேட்டில் இல்லாத பட்சத்தில் தான் வந்து வேறு ஸ்டேட்டில் போடுவாங்க. அப்படின்னால உங்களுக்கு வந்து பெர்மனெண்ட்டாக இதில் சென்னையிலே வந்து போஸ்டிங் போடுறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் என்ன அப்படின்னா அப்ளிகேஷன் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஓப்பன் ஆயிடுச்சு. முப்பத்தொன்னாம் தேதி வந்து லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ இன்னொரு ஏழு எட்டு நாள் கிட்ட டைம் இருக்குது. நீங்கள் வந்து அப்ளை பண்ணல அப்படின்னா அப்ளை பண்ணிடுங்க. ஓகே, இப்போ இதில் நான் சொல்கிற ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து இதில் நிறைய பேர் வந்து எல்லா போஸ்ட்டுக்குமே எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக அப்ளை பண்ணிக்கலாம், மல்டிபிள் அப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். பட் தனித்தனியாக எக்ஸாம் எழுதணும், தனித்தனியாக எக்ஸாம் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். ஓகே, இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுவேன். ஓகே, எத்தனை கொஷின் கேட்பாங்க, எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து கேட்பாங்கன்ட்டு சொல்லுவேன். அதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எக்ஸாமுக்கான அந்த சிபிடி எக்ஸாமுக்கான டைமிங் வந்து சேம் தான். இப்போ நம்ம பார்க்க போகிற போஸ்ட்டில் குரூப் ஏ எதுவுமே கிடையாது. ஏன்னா குரூப் ஏ போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால் நம்ம அதை வந்து இப்போ கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம பார்க்க போகிறதுல ஒரு போஸ்ட்டு குரூப் பி, மற்றது எல்லாமே குரூப் சி போஸ்ட்டு தான். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து தொண்ணூறு நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. பிடபிள்யூ கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது நிமிஷம், அதாவது ரெண்டு மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ டைமிங் கொஞ்சம் அதிகம், நூறு கொஷின் தான். SSC எக்ஸாம் இருக்கக்கூடிய அதே சிலபஸ் தான். பட் இதில் வந்து உங்களுக்கு அறுபது நிமிஷம் கிடையாது, தொண்ணூ தொண்ணூறு நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் குரூப் பி. இந்த போஸ்ட்டுக்கான சேலரி வந்து உங்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கும். மொதல் மாத சம்பளமே இன்ஹேண்ட் சேலரியே வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கும். பதிமூணு வேக்கன்சி இருக்குது. எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறது நீங்களே பார்த்துக்கலாம். இங்கே இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா you are இடபிள்யூஎஸ்க்கு தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் வந்து இருக்கலாம். எஸ்சி இல்லைன்னா எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் இருக்கலாம். ஓகே, இப்போ இந்த போஸ்ட்டுக்கு முப்பது வயசுன்னு கொடுத்துருக்காங்களா, இது you are இடபிள்யூஎஸ்க்கு. ஓபிசி அப்படின்னா முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்கலாம். எஸ்சினா முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கலாம். எஸ்டிக்கு வேக்கன்சி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து யூஆருக்கான ஏஜ் லிமிட் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்சி சிஜிஎலோட அதே எக்ஸாம் பேட்டர்ன் அதே சிலபஸ்ன்னு சொல்லி நூறு மார்க்குக்கு தான் எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் ரீசனிங்கில் இருபத்தஞ்சு கொஷின், மேத்ஸில் இருபத்தஞ்சு கொஷின், இங்கிலீஷில் இருபத்தஞ்சு கொஷின், ஜிகேல இருபத்தஞ்சு கொஷின் இருக்க போகுது. ஓகே, நூறு கொஷின் இருக்க போகுது, நூறு மார்க்குக்கு வந்து எக்ஸாம். ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா உங்களுக்கு தொண்ணூறு நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ சிஜிஎல் எக்ஸாம் இப்போ எழுதிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பதிமூணு போஸ்ட்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். இதை வச்சே நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருந்திருப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா செலெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேகன்சி வந்ததில் நிறைய பேர் செலெக்ஷன் ஆயிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு போஸ்ட் மட்டும்தான் குரூப் பி, மற்ற எல்லா போஸ்ட்டுமே வந்து குரூப் சி தான். ஸோ குரூப் சியில் நம்ம இனிமேல் பார்க்க போகிற எல்லா போஸ்ட்டுக்குமே சேலரின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சேலரி இருக்கும். ஓகே, காமன் தான். அதுக்கப்புறம் மோஸ்ட்டாக எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து you are இடபிள்யூஎஸ்க்கு வந்து டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் வந்து இருக்கணும். ஓகே, மேக்ஸிமம் டுவெண்ட்டி செவனுக்குள்ளே இருக்கணும். அதுவே ஓபிசி அப்படின்னா ஓபிசிக்கு வேகன்சி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கு வேகன்சி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கலாம். Okay, so age limit common தான், சேலரி காமன் தான். ஸோ திரும்ப திரும்ப நான் அதை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறது கிடையாது. அதனால தான் நான் வந்து காமனாக சொல்லிட்டேன். இப்போ இந்த UDC போஸ்ட்டுக்கு வந்து முப்பத்தொம்போது வேகன்சி இருக்குது. இதுக்குமே ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து முப்பது கொஷின் வந்து இங்கிலீஷ்லேருந்து கேட்பாங்க, ரீசனிங்லேருந்து முப்பது கொஷின், மேத்ஸ்லேருந்து நாற்பது கொஷின், ஜிகேலேருந்து நாற்பது கொஷின். ஸோ இங்கிலீஷுக்கும் ரீசனிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினுக்கு வந்து ஒரு மார்க். ஓகே, ஆனால் மேத்ஸுக்கும் ஜிகேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினுக்கு வந்து அரை மார்க் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஏன்னா இங்கே வந்து நாற்பது கொஷினுக்கு இருபது மார்க் தான். ஓகே, ஸோ அந்த மாதிரி பார்த்தா இதில் நூறு மார்க்குக்கு எக்ஸாம். ஆனால் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதிகமாக இருக்குது. ஓகே, அறுபது, இங்கே ஒரு அறுபது, அடுத்து இங்கே ஒரு எண்பது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பது கொஷின்ஸ் இருக்குது. ஆனால் நூறு மார்க்கு தான் எக்ஸாம். ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு அரை அரை மார்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, அதனால். ஓகே, ஸோ புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். பட் இதோட சிலபஸ் எஸ்எஸ்சியோட சிலபஸ் தான். எஸ்எஸ்சிக்கு இருக்கக்கூடிய மேத்ஸ், ரீசனிங், இங்கிலீஷ், ஜிகே தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே படிக்க வேண்டாம். ஓகே, புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த போஸ்ட் வந்து ஸ்டெனோகிராஃபர் கிரேட் டூ போஸ்ட். இதுவுமே குரூப் சியில் தான் வரும். சேலரி, ஏஜ் லிமிட் சேம் தான். பதினாலு வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து டென்த்து படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஓகே, டென்த்து படிச்சிருக்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். பட் இதுக்கு வந்து உங்களுக்கு ஷார்ட் டேர்ன் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட்ல வந்து உங்களுக்கு ஷார்ட் டேர்ன் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் டைப் ரைட்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி வேர்ட்ஸ் பர் மினிட்ல வந்து டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது வந்து டிசைரபிள் தான். இது இருக்கணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், டிகிரி முடிச்சிருக்கணும் அவசியம் கிடையாது. டென்த்து முடிச்சிருந்தா போதும். ஷார்ட் டேர்ன் தெரிஞ்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, இதுக்கு ஸ்கில் டெஸ்ட்டும் இருக்கும். ஓகே, ஷார்ட் டேர்ன் டெஸ்ட்டும் இருக்கும். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துடலாம். எக்ஸாம் பேட்டர்னில் இங்கிலீஷில் இருபத்தஞ்சு கொஷின், ரீசனிங்கில் இருபத்தஞ்சு கொஷின், மேத்ஸில் இருபத்தஞ்சு கொஷின், அதுக்கப்புறம் ஜிகேல இருபத்தஞ்சு கொஷின். ஸோ SSC சிஜிஎல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய எக்ஸாமோட அதே எக்ஸாம் பேட்டர்ன் தான். ஸோ ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா எல்லா எக்ஸாமுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான். இங்கிலீஷில் தான் வந்து கொஷின் இருக்கும், தமிழில் இருக்காது. ஸோ நூறு மார்க்குக்கு வந்து இதுலையுமே வந்து எக்ஸாம் இருக்க போகுது. எஸ்எஸ்சி ஸ்டெனோவில் மேத்ஸ் இருக்காது, பட் இந்த ஸ்டெனோவில் மேத்ஸ் இருக்குது. அது மட்டும் தான் டிஃபரன்ஸ். ஓகே, இப்போ இதுக்கான ஸ்கில் டெஸ்ட் உண்டு. ஓகே, பத்து நிமிஷம் வந்து டிக்டேஷன் பண்ணுவாங்க. இங்கிலீஷ்லேயோ ஹிந்திலேயோ பண்ணுவாங்க. நீங்கள் எந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த லாங்குவேஜில் வந்து டிக்டேஷன் டென் மினிட்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட் அப்படிங்கக்கூடிய ஸ்பீடில் பண்ணுவாங்க. ஓகே, இதில் குவாலிஃபை ஆனால் போதுமானது. ஸோ அப்போ நீங்கள் ஷார்ட் டேர்னில் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அதை வந்து நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும், அதாவது கம்ப்யூட்டரில் டைப் பண்ணணும். ஸோ இது வந்து கிரேட் டூ போஸ்ட் தான். டைப் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஐம்பது நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. ஐம்பது நிமிஷத்தில் வந்து நீங்கள் இதை வந்து ஃபுல்லாகவே வந்து டைப் பண்ணி முடிக்கணும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து இங்கிலீஷில் வந்து இப்போ ஸ்டெனோகிராஃபி டெஸ்ட் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா இங்கிலீஷ் ஸ்டெனோ வந்து சூஸ் பண்ணுவாங்க. அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்புறம் ஹிந்தி ஸ்டெனோவும் கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது எஸ்எஸ்சி ஸ்டெனோலையுமே அந்த பாயிண்ட் கொடுப்பாங்க. பட் அதை ஸ்ட்ரிக்டாலாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதை யாரும் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை சீரியஸாக எடுக்க வேண்டாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஓகே, கண்டிப்பாக நீங்கள் ஓரளவு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் அங்கே ஹிந்தி ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, ஓரளவு ஹிந்தி பேச கற்றுக்குவீங்க. அதுவும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி நீங்கள் கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. நீங்களே ஆட்டோமேட்டிக்காகவே கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்குவீங்க, அது போதும். அதுக்காக நீங்கள் இதுலேயுமே ஷார்ட் டேர்ன் கற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து பாசிபிள் கிடையாது. ஓகே, அதனால் அந்த அளவுக்கு இதில் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்ல மாட்டாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து இதுலேயுமே வந்து எஸ்எஸ்சியில் இருக்க மாதிரி வந்து என்னென்ன மாதிரி ஃபுல் மிஸ்டேக், ஹாஃப் மிஸ்டேக் வந்து இதில் கால்குலேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பர்சன்டேஜ் ஆஃப் எரர் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை நீங்களே வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்த போஸ்ட் வந்து LDC, அதாவது லோயர் டிவிஷன் கிளர்க்கு. ஸோ இதுக்குமே வந்து சேம் சேலரி தான் இருக்க போகுது. முப்பத்தி ஏழு போஸ்ட் வந்து இதில் இருக்குது. இருபத்தி ஏழு வயசு தான், சேம் ஏஜ் லிமிட் தான். ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கணும். ஓகே, டுவெல்த்து இல்லைனா ஈக்குவலண்ட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டிப்ளமோ முடிச்சவங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, கன்ஃபார்மாக என்னால் சொல்ல முடியாது. டுவெல்த்து முடிச்சவங்க இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்குமே ஸ்கில் டெஸ்ட் உண்டு. யூடிசிக்கு ஸ்கில் டெஸ்ட் கொடுக்கல, ஆனால் எல்டிசிக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ LDC போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப்பிங் பண்ணணும். ஓகே, டைப்பிங் வந்து thirty five words per minute அப்படிங்கக்கூடிய ஸ்பீடில் இங்கிலீஷில் டைப் பண்ணால் போதுமானது. ஹிந்தியில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. டென் மினிட்ஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த ஸ்பீடில் உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். இது நீங்கள் சும்மா இப்போ இருந்தே கற்றுக்கலாம். டைப் ரைட்டிங் கிளாஸ் போய் தான் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டிலே இருந்து கூட நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஓகே, ஸோ இதுலேயும் எந்த ஒரு கண்டிஷன் கொடுத்துருந்தாங்க, இங்கிலீஷ் டைப்பிங்கில் பண்ணி பாஸ் பண்ணுறவங்க உள்ள டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் ஹிந்தி டைப்பிங்கும் கற்றுக்கணும் அப்படின்ட்டு. பட் அதை அந்த அளவுக்கு சீரியஸாக வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கிலீஷ் டைப்பிங் மட்டும் தெரிஞ்சால் போதுமானது. டுவெல்த்து முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கான எக்ஸாம் பேட்டர்னும் சேம் தான். ஓகே, மேத்ஸ், ரீசனிங், இங்கிலீஷ், ஜிகேலேருந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்க போகிறாங்க. நூறு மார்க்குக்கு வந்து எக்ஸாம் இருக்க போகுது. அடுத்ததாக வந்து driver driver post, driver ordinary grade group C. இதுக்குமே சேலரி சேம் தான், ஏஜ் லிமிட் சேம் தான். அஞ்சு போஸ்ட் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் வந்து லைட் ஹெவி ரெண்டுக்குமே வச்சுருக்கணும். அடுத்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் எங்கேனாலும் வாங்கிக்கலாம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். பட் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் ஹெவி லைசன்ஸ் எடுத்திருந்துருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும். இப்படி ஒரு பாயிண்ட் இருக்கிறனால வேகன்சி கம்மியாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். செலெக்ஷன் ஆகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இதுக்கு எலிஜிபிளாக இருக்க மாட்டாங்க. எலிஜிபிளாக இருந்தாலும் அப்ளை பண்ண மாட்டாங்க. அப்ளை பண்ணாலும் எக்ஸாமுக்கு படிக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா SSC MTS ஓட சிலபஸ் தான், tenth level. Okay, S S C M T S constable ஜிடிக்கான syllabus. அதுலேருந்து எழுபது கொஸ்டின் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா general awareness, aptitude, test of reasoning சொல்லிட்டு அடுத்த ஒரு இருபது சொல்லியிருக்காங்க. இந்த இதுலேயுமே அதுதான் இருக்க போகுது. ஓகே, ஸோ மொத்தமாக தொண்ணூறு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SSC MTS ல இருக்கக்கூடிய syllabus maths, reasoning, English, G K தான் இருக்க போகுது. ஓகே, அதுக்கப்புறம் பத்து கொஷின் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக வரப்போகுது. ஸோ கம்ப்யூட்டருக்கான சிலபஸும் நம்மளுடைய ஆல் இன் ஒன் கோர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டாபிக் வைஸ் வீடியோஸ் ஃபோல்டரில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் நாலேஜுக்குன்னு தனியாக வந்து நம்ம வீடியோஸ் கொடுத்துருப்போம். நீங்கள் அதை பார்த்தாலே போதுமானது. பத்துக்கு பத்து அசால்ட்டாக எடுக்கலாம். ஸோ இதுவுமே நூறு கொஷின் நூறு கொஷின் இருக்க போது நூறு மார்க்குக்கு வந்து எக்ஸாம் இருக்க போகுது. ஓகே, புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து multi tasking staff M T S post. எம்டிஎஸ்ல ரெண்டு விதமான போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு போஸ்ட்டுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, அதனால் அதை நான் கொடுக்கல. இன்னொரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. ஓகே, இந்த போஸ்ட்டுக்கு எழுபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. ஏஜ் லிமிட் சேம் தான், எழுபத்தி ரெண்டு, அதாவது நான் முன்னால் என்ன சொன்னேனோ அதே தான். ஸோ இதுக்கு வந்து டென்த்து முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம், எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. ஓகே, ஸோ இந்த போஸ்ட்டுக்குமே வந்து சேம் சிலபஸ். இப்போ டிரைவருக்கு என்ன சொன்னோன்னா அதே தான். ஓகே, தொண்ணூறு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கொஷின் வந்து உங்களுக்கு SSC MTSக்கான சிலபஸ் தான். SSC MTSக்கான சிலபஸ் தான். இவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க SSCயோட சிலபஸ் அப்படின்ட்டு. ஓகே, தொண்ணூறு கொஷின் SSC MTSக்கானது, பத்து கொஷின் வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக இருக்கும். நூறு மார்க்குக்கு வந்து இதில் எக்ஸாம் இருக்கும். ஓகே, ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு. அடுத்ததாக வந்து ஒரு சில போஸ்ட்டுக்கு மட்டும் ஸ்கில் டெஸ்ட் உண்டு. ஸ்டெனோகிராஃபருக்கும் LDC போஸ்ட்டுக்கும் சொல்லியிருந்தேன். ஓகே, ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து Steno டெஸ்ட் இருக்கும், LDC போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் மட்டும்தான். அதில் அந்த நூறு மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் உங்களோட ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும். ஓகே, எக்ஸாம் மட்டும்தான். எக்ஸாம் டேட் அவங்க இன்னும் சொல்லலை, எப்போ வேணாலும் இருக்கலாம். ஓகே, அடுத்ததாக எக்ஸாம் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் ஹிந்தி ரெண்டு லாங்குவேஜில் தான் இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் இருக்கக்கூடிய கொஷின் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். நெகட்டிவ் மார்க் உண்டு, பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து நெகட்டிவ் மார்க். அதாவது ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க் அப்படின்னா பாயிண்ட் டூ ஃபைவ், அரை மார்க் அப்படிங்கிறப்போ அரை மார்க் அப்படிங்கிறப்போ இதுலேயும் பாதி தான் இருக்கும், ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஓகே, ஏன்னா ஒரு சில கொஷினுக்கு அரை மார்க்குன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அரை மார்க் அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ அப்படிங்கிறது தான் வந்து நெகட்டிவ் மார்க்காக இருக்க போகுது. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா MTS போஸ்ட்டுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஸோ அது இன்னொரு அட்வான்டேஜ், நீங்கள் எல்லா கொஷினையும் அட்டன் பண்ணிடணும் MTSக்கு நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா. ஓகே, இப்போ இதுக்கான கிளாஸஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ நான் சொன்ன எல்லா போஸ்ட்டுக்குமே எம் SSCயோட சிலபஸ் தான். நீங்கள் நம்மளுடைய ஆல் இன் ஒன் கோர்ஸில் SSC எக்ஸாமுக்கு என்ன சிலபஸ் கொடுத்துருக்கோனோ அதை மட்டும் படிங்க. இல்லை ஆல்ரெடி நீங்கள் வந்து SSC ஆஸ்பிரண்ட் அப்படின்னா நீங்கள் அந்த சிலபஸையும் அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதுமானது, புதுசாக எதுவும் படிக்க வேண்டாம். ஒரு சில போஸ்ட்டுக்கு இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் கொஷின் கேட்குறாங்க, அதை மட்டும் நீங்கள் ஆல் இன் ஒன் கோர்ஸில் படிச்சுக்கோங்க, அவ்வளோதான், எக்ஸ்ட்ராவாக படிச்சுக்கணும். Okay, so all in one கோர்ஸில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் how to join our கோர்சஸ்ன்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து அதில் சொல்கிற ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் சந்துரு மே Chandru Maths ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு டேரெக்டாக கூட நீங்கள் பெய்டு கிளாஸஸில் போய் ஆல் இன் ஒன் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லைன்னா சேட்டில் கேளுங்க, உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ ஆல் இன் ஒன் கோர்ஸை பற்றின ஒரு ஓவர் வியூ பார்க்கலாம். ஆல் இன் ஒன் கோர்ஸில் ரெண்டாயிரத்துக்கு அதிகமான வீடியோஸ் பிடிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆயிரத்துக்கு அதிகமான ப்ராக்டிஸ் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். இந்த கோர்ஸில் படித்தவங்க S S C, railway, central armed police forces, Agniveer இந்த மாதிரி நிறையா டிபார்ட்மெண்ட்டில் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே செலெக்ஷன் ஆயிருக்காங்க. செலெக்ஷன் ஆனவருக்கான ப்ரூஃப் கேட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல்லையே, நம்மளுடைய யூடியூப் சேனல்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், இல்லைன்னா வந்து போஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் பாருங்கள், செலெக்ஷன் ஆனவங்களோட ஃபோட்டோ, அவங்க கொடுத்த ஃபீட்பேக் எல்லாமே வந்துடும். ஓகே, அது நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், நிறையா இருக்குது. ஸோ எல்லா கிளாஸுமே உங்களுக்கு தமிழில் தான் டீச் பண்ணியிருப்போம். பிடிஎஃப் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே இருக்கும். பேசிக்லேருந்து எக்ஸாமில் எந்த லெவலில் கேட்பாங்களோ அந்த லெவலுக்கு வந்து டீச் பண்ணியிருப்போம். இந்த ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சுக்கும் அதிகமான எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. ஓகே, கோர்ஸுக்கான ஃபீஸ் வந்து ஒன் ஃபோர் டபுள் நைன், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பே பண்ணிங்க அப்படின்னா மூணு வருஷம் வந்து இதில் வேலிடிட்டி உண்டு. ஒன் டைம் பே பண்ணிங்கன்னா போதுமானது. ஸோ நீங்கள் இந்த ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டு நான் சொன்ன இந்த S S C, railways, central armed police forces, Agniveer இந்த மாதிரி ஒரு சில எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் இந்த ஒரு கோர்ஸையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு, இப்போ இதில் நீங்கள் வந்து நிறைய போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தனித்தனியாக தான் அப்ளை பண்ணணும். தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். இப்போ குரூப் பி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இரநூறுவா பே பண்ணணும்.
அதுவே நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி இல்லைனா ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, இரநூறுவா வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸ். ஓகே, அதுக்கப்புறம் அன்ரிசர்வ்டு ஓபிசி கேண்டிடேட்டுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஐநூறுரூவா அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதில் வந்து S C, S T, P W D women candidates வந்து எதுவும் பே பண்ண வேண்டிய அவசியம் அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இரநூறுவா வந்து எல்லாருமே பே பண்ணணும். ஓகே, இந்த ஐநூறுரூவா வந்து இவங்க வந்து பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இரநூறுவா எல்லாருமே பே பண்ணணும். இந்த ஐநூறுரூவா வந்து அன்ரிசர்வ்டு ஓபிசி கேண்டிடேட் மட்டும்தான் பே பண்ணணும். அப்போ அன்ரிசர்வ்டு ஓபிசி கேண்டிடேட்டுக்கு வந்து மொத்தமாக எழுநூறுவா பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் குரூப் பி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பாக நூறுரூவா பே பண்ணணும். நீங்கள் அன்ரிசர்வ்டு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூவா பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் S C, S T, P W D, E W S women கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நூறுரூவா மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு போஸ்ட்டுக்கு. ஓகே, நீங்கள் ரெண்டு மூணு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா தனித்தனியாக அப்ளை பண்ணணும், தனித்தனியாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, எக்ஸாம் சென்டர் வந்து தமிழ்நாட்டில் போடுவாங்கன்னா கண்டிப்பாக போடுவாங்க. சென்னை இருக்குது. ஓகே, சென்னை, ஹைதராபாத், பாண்டிச்சேரி, திருவனந்தபுரம் இல்லைனா கொச்சி, அடுத்தா விஜயவாடா, இந்த மாதிரி சவுத் சை சைடில் இருக்கக்கூடிய எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து நான் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ உங்களுக்கு சென்னையில் தான் எக்ஸாம் சென்டர் இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா W W W dot C C R A S dot N I C dot in அப்படிங்கக்கூடிய வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மல்டிபிள் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். திரும்ப திரும்ப அப்ளை பண்ணணும், திரும்ப திரும்ப எக்ஸாம் ஃபீஸும் பே பண்ணணும். தனித்தனியாக எக்ஸாமும் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகே, அட்மிட் கார்டுமே உங்களுக்கு இதே வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ரெகுலராக இந்த வெப்சைட்டில் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நிறைய பேர் இதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து இதுக்கான அப்டேட்ஸ் வர்றப்போ, அட்மிட் கார்டு ரிலீஸ் ஆகிறப்போ நம்மளுடைய டெலகிராம் சேனலில் நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் சேனலுக்கான லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ அப்ளை பண்ணுறப்ப மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதில் வந்து கரெக்ஷன் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் இரநூத்தம்பது ரூபா பே பண்ணணும். ஓகே, அதாவது ஒரு ஒரு வாட்டி கரெக்ஷன் பண்ணுறப்ப நீங்கள் என்ன கரெக்ஷன் வேணாலும் பண்ணிக்கலாம். பட் கரெக்ஷன் பண்ணி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா இன்னொரு வாட்டி இரநூத்தம்பது ரூபா பே பண்ணணும். அதனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்பவே ஒரு வாட்டி கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க, கரெக்ஷன்லாம் பண்ண வேண்டாம். ஓகே, கரெக்ஷன் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் தேர்டு செப்டம்பர்லேருந்து ஃபிஃப்த்து செப்டம்பர் வரைக்கும் ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வந்து எக்ஸாம் டேட்டு, அதாவது அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கிறப்ப தான். ஆனால் இப்போ அப்ளை பண்ணுற டேட்டே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ கரெக்ஷன் பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அப்படிங்கிறது வந்து இன்னும் அவங்க கொடுக்கல. கண்டிப்பாக அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்டுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் கரெக்ஷன் பண்ணுற டேட் இருக்கும். நீங்கள் கரெக்ஷனே பண்ண வேண்டாம். ஓகே, இதை நீங்கள் வந்து மைண்டில் எடுத்துக்க வேண்டாம். அப்ளை பண்ணுறப்ப கரெக்டாக பண்ணிடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் எல்லாமே டெம்பரரி, லைக்லி டு கண்டினியூன்னு கொடுத்துருப்பாங்க. இது ஜென்ரலாக எல்லா நோட்டிஃபிகேஷன்லையும் இருக்கிறது தான். இது பெர்மனன்ட் போஸ்ட் தான், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஓகே, பெர்மனன்ட் போஸ்ட் தான், ரெண்டு வருஷம் ப்ரொபேஷன் பீரியட்லாம் பெர்மனன்ட் போஸ்ட்டுக்கு தான் கொடுப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்தியாவில் எங்கே வேணாலும் போஸ்டிங் போடலாம்னு சொல்லியிருந்தாலும் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுடைய அட்ரஸ் என்னவோ அந்த அட்ரஸை வச்சு தான் நாங்கள் போடுவோம். இப்போ தமிழ்நாடு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்னையில் தான் போஸ்டிங் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அதனால் உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக உங்களுக்கு சென்னையில் தான் போஸ்டிங் இருக்கும். பட் ஒருவேளை சென்னையில் வேக்கன்சி இல்லைன்னா மட்டும்தான் உங்களுக்கு வேறு எங்கேயாச்சும் வந்து போஸ்டிங் போடுவாங்க. அடுத்ததாக இதுக்கு இதுக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்சர் கீயும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுவும் நீங்கள் இதே வெப்சைட்டில் வந்து செக் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ரிலேட்டடாக எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பரில் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்ளை பண்ண டேட் கம்மியாக தான் இருக்குது, டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவு சீக்கிரமாக இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. All the best, thank you.